ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்திய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதிரஸ்தித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத் கிருஷ்ண புங்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவையற் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பண்ணு திருப்பாவை பல்பதிய மின்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் வெ பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழனுறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடேதை பிள்ளிக் கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலர்ந்து ஏலோர் எம்பாவாய். இது திருக்குடந்தை ஆரா அமுதன் என்கின்ற பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணும்படியான பாட்டு. பாவாய் என்றால் பரதந்திரரானவரே. இங்கே பரதந்திரர் என்னும் இடத்தில் அதற்கு அர்த்தம் ஆஸ்ரிதர் இட்ட வழக்காய். தன்னை அண்டிய அடியார்கள் எப்படி தன்னை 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 வேண்டிக் கொள்கிறார்களோ அப்படியெல்லாம் தன்னை உருமாற்றிக்கொண்டு அவரிடத்தே இருப்பர். அதற்கு ஒரு விருத்தாந்தம் சொல்ல வேண்டும் என்றால், நடந்த கால்கள் நொந்தன நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்தமை குலுங்கவோ இலங்குமால் வரை சுரம் கடந்த கால் பறந்து காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்து பேசு வாழிகேசனே என்று திருத்தந்த விருத்தத்திலே அந்த அந்த பா அந்த பாட்டிலே வாழிகேஷா வாழிகேஷா என்று இந்த திருக்குடந்தை பா ஆராமுதனிடத்திலே திருமிஷை பிரான் ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார். இவர் படுத்துக்கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கிறார். திருமிஷை பிரான் சக்கரத்தாழ்வாரின் அம்சம். இவருக்குடனே கோபம் வந்து விட்டது திருமிஷை பிரானுக்கு. இப்படி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், நீ கிடந்தவாறே நான் பேசுவதை கேட்கின்ற கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ, நடந்த கால்கள் நொந்தனவோ உனக்கு, ஏன் எழு எழுந்து உட்கார்ந்து என்னிடம் பேச மாட்டாயா வாழிகேசனே என்று கேட்க, சட்டக்கென்று பெருமாள் தன் தலையை இப்படி தூக்கி பார்த்தாராம். படுத்துக்கொண்டே கேட்டிருந்தவர் சற்றே எழுந்து இவர் பேசுவதை கேட்டு இப்படி தலையை ஆட்டுவது போல எழுந்தாராம். இப்படி தன்னுடைய பக்தர்களுக்காக தன்னுடைய சுவாமித்துவத்தை குலைத்து கொண்டு எதையும் செய்ய துணிந்ததே ஆஸ்ரிதர் இட்டவழக்காய் பாரதந்திரியர் என்று சொல்லக்கூடியதான அந்த குணம். அதுதான் பாவாய் என்பதற்கு அர்த்தம். போதரி கண்ணினாய் என்றால் தாமரை பூ போன்றதான கண்களை உடையவனே. அது எப்படி இருக்கிறது என்றால், செருகுபான் பழனக்குடந்தை கிடந்தாய் செந்தாமரை கண்ணினாய் தெழுவனேனை உனதால் சேரும் வகையை சூழ்கொண்டா சூழ்கண்டாய். இது போலதான செந்தாமரை கண், அதுவும் யாருக்கு? குடந்தை கிடந்தானே என்று திறக்கு திருக்குடந்தையிலே இருக்கக்கூடிய ஆறா அமுது, பார்க்க பார்க்க அமுது, திகட்டாத அமுதாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆறா அமுதன், அவனுடைய திருக்கண்கள் அழகான தாமரை போன்றதான திருக்கண்கள். புள்ளின் வாய் என்றால் இந்த புள்ளின் வாய் கீண்டான் என்பது கிருஷ்ணாவதாரத்திலே பகாசுரன் வதம் என்று சொல்லக்கூடிய விருத்தாந்தத்தை இங்கே புள்ளின் வாய் கிடந்த கீண்டானை என்று சொல்கிறாள். மாவாய் பிளந்தானை என்றும் கேசி கொன்றமை என்று பேசப்படுகிறதல்லவா? அந்த கிருஷ்ணாவதாரத்திலே விரோதி நிரசனம் கூறப்பட்டிருக்கிறது. பொல்லா அரக்கன், ரொம்ப வலிமை வாய்ந்த அரக்கன், அவனை என்ன பண்ணான்? ஒரு புல் புல்லை எடுத்து கிள்ளி, புல்லை கிள்ளி எறிவது போல், ஒரு மல மரத்திலே இருக்கக்கூடிய இலையை கிள்ளுவது போல கிள்ளி களையணும். இலை என்றால் கூட கொஞ்சம் பெரிதாக இருக்கும். ஒரு புல் என்பது ரொம்பவும் சிறியதான ஒரு வஸ்து. அதை கிள்ளுவதற்கு நாம் மிகவும் பிரயாசை எதுவும் பண்ண வேண்டாம். அதுபோல இவன் பிரயாசையே இல்லாமல் அல வெகு அலட்சியமாக அவனுடைய விரோதியை நிரசனம் செய்தான். குன்றாத வலி அரக்கர் கோனை மாள கொடும் சிலையாய் சரம் துறந்து குலம் களைந்து வென்றானை குன்று எடுத்த தோளினானை விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்றானை தன் குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாய நாயேன் நினைத்திட்டேனே என்று திருநெடுந்தாண்டகத்திலே மிகவும் கீர்த்திமை பாடி பாடி போய் என்று அவனுடைய கீர்த்தியை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் எல்லோரும் பாவைக்களம் புக்கார். இதிலேயே திருக்குடந்தையான இந்த ஆறா அமுதனுடைய பிள்ளைகள் என்றால் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். நலத்தால் மிக்கார் குடந்தை கிடந்தாய், வாழ்தோல் புக புகழார் குடந்தை கிடந்தாய் என்று பரம பாகவதரான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லோரும், அவர்கள்தான் பிள்ளைகள். பிள்ளைகள் எல்லோரும் இப்படி அவனுடைய குடந்தை கிடந்தாய் குடந்தை கிடந்தாய் என்று திருக்குடந்தை ஆரவாமுதனை பாடிக்கொண்டு களம் களம் புக்கார். களம் என்பது அவனுடைய சந்நிதி. களம் என்றால் அவன் இருக்கும் இடம். இப்பொழுது ஆடுகளம் என்றால் ஆடுவதற்காக இருக்கக்கூடிய இடம். இங்கே களம் என்பது அவனுடைய சந்நிதி, கோயில் சந்நிதி. இப்படி ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அடியவர்கள் எல்லாரும் இட்ட வழக்காக, அடியார்கள் இட்ட வழக்காக இருக்கின்ற பெருமாளுடைய சந்நிதிக்கு எல்லோரும் வருகின்றனர். கார் புல்லும் சிலம்பினகான், பட்சிகள் எல்லோரும் பகவத் அனுபவம் பண்ணிக்கொண்டு பறந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் எப்படி? தூவி சேரன்னம் துணையோடு புணரும் சூழ்புண பணர்குடந்தையே என்றும், குயிலாலும் வளர்பொழில் கூழ்தன் குடந்தை மாடி என்றும், தூவி சேரன்னம் மண்ணும் சூழ்புடல் குடந்தையானை என்பதனால் அந்த திருக்குடந்தை பெருமாளுடைய அவனுடைய புகழையும் அவனுடைய அனுபவத்தையும் பெற பறந்து வருகின்றன. பட்சிகள் பறந்தன. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. காலை உதிப்பதும் இரவு, அதாவது காலை இரவு காலை சூரியன் உதித்தவுடன் இரவு மறைவதும் வழக்கம். அதனால் சுத்தமான ஞானம் தலையெடுத்து அஞ்ஞானம் தலைமடிந்தது. வெள்ளி எழுந்தது என்றால் ஞானம் பிறந்தது, அஞ்ஞானம் உறங்கியே போயிற்று. கலை களைகள் அற்றாரை உரு உருக்கும் மாதுரியம் குடமு குடமுகில் பிரவி பிரவ பிரவகிக்கும் களைக்கண் அற்றாரை என்றார். களைவாய் துன்பம் களையாதொழி தொழில்வாய் களைக்கண் மற்றிலேன், என்னுடைய துன்பத்தை களைவாய், என்னை ரட்சிப்பாய், தெய்வம் மற்றில்லேன் என்று திடமான ஞானம் உடையவ உடையவர்களே, அந் அவ்வித ஞானம் தலையெடுத்து அஞ்ஞானம் தலை மடிந்தது. களைவாய் துன்பம் களையாதொழில்வாய் என்றால் என்னுடைய துன்பத்தை களை, நீதான் களைக்க வேண்டும் என்கின்ற அந்த உறுதியான திட விசுவாசத்தோடு இருக்கக்கூடியவரான வைஷ்ணவர்களுக்கு ஞானமானது பரிமளித்து இருக்கிறது, அஞ்ஞானமானது மடிந்து விட்டது. குள்ள குளிர என்றால் நம்முடைய உள்ளம் மகிழும்படியாக, குள்ள குளிர என்றால் மிகவும் மகிழும்படியாக, குடைந்து என்றால் அதிலே எப்படி நீராடுகிறார்களோ, நீராட்டம் என்றால் பகவத் அனுபவம். எப்படி பகவத் அனுபவம் எப்படி என்றால் உள்ளம் மிகவும் ரொம்ப சந்தோஷம் என்று சொல்வோம் அல்லவா, ரொம்ப குளிர்ந்து போனேன் அப்படின்னு சொல்றதான் குள்ள குளிர்ந்து. அதுவும் குடைந்துனாக்கா ரொம்ப அப்படியே ஆழங்கால் பட்டு அதுலயே அப்படியே அதுலேயே ஒன்றி போய், பகவத் அனுபவத்திலேயே ஒன்றி போய், ஆவியும் உள்குளிரும், நம் ஆவியும் உள்குளிரும் எல்லாம் அவனுடைய பாதார விந்தத்தின் பாதார விந்தத்தின் அனுபவத்தாலே வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணில் என்று ஆர்வுற்ற என்னை ஒழிய என்னில் முன்னம் பாரித்து தான் என்னை முற்றப் பருகினான் கார் ஓக்கும் காட்கரை அப்பன் கடியனே. இப்படி எப்பேற்பட்ட பாசுரம்! நீராடாதே என்றால் பகவத் அனுபவத்தை எப்படி இவர் எப்படி பண் பண்ணி கொண்டிருக்கிறார் என்றால், இவருடைய பகவத் அனுபவம் எப்படி இருக்கிறது என்றால், அவனை என்ன பண்றேன் பாரு, எத்தனை அழகா இருக்கான், அப்படியே கடிச்சு சாப்பிட்டுடு நான் போல இருக்கான், அத்தனை அழகா இருக்கான் அப்படின்னு நினைச்சுண்டு ஆழ்வார் போறாராம், அதுக்கு முன்னாடி அவன் விழுந்தடிச்சுண்டு வந்து இவரை வந்து அப்படியே விழுங்கிட்டானா விழுங்கினான். அவனுக்கு அவ்வளவு ஆசை, அவ்வளவு துறையில இருக்கான் அவன். ஒரு பாகவதோத்தமர் கிடைக்க மாட்டாரா அப்படின்னுட்டு அவன் காத்து கிடக்கான். நாம இங்கே உக்காண்டு அவனை வந்து நம்ம தான் அனுபவிக்கிறோம், நம்ம தான் அனுபவிக்கிறோம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்க, அப்படி இல்லை. பெருமாள் நம்மை ஆசையாக வார் வரும் வரும் வரையில் காத்து கொடுத்து வந்தவ வந்த பின் நம்மை பார்த்து அவன் பூரித்து போகிறான். இந்த பகவ பகவானுடைய இந்த கிருபை சேத்தனனுடைய லாபத்திற்காக, சேத்தனர்களின் உஜ்ஜீவனத்திற்காக, இதனால் அப்படின்னுட்டு சொல்றது சேத்தனர்களுக்கு லாபம் என்று. இந்த பாசுரப்படி பார்த்தால் அது சேத்தன லாபம் அன்று, அது பகவத் லாபத்திற்காக. சேத்தனருக்கு என்ன லாபம்? பகவானை அனுபவிப்பது சேத்தனர்களுக்கு, அவனுடைய முக உல்லாசத்திற்காகவே நாம் பகவானை அனுபவிக்கிறோம். இதுல வந்து சேத்தனர்களுக்கு எதுவுமே இல்லை, பெருமாளுக்கு தான் தன்னை இத்தனை பேர் அனுபவிக்கிறார்கள் என்ற அவனுக்கு கீர்த்தி நிறைய. அவனுக்கு நம்மால ஒரு கீர்த்தியும் பெரிய பெருசா தனியா ஒரு பெருமை ஏற்பட போறது கிடையாது. நம்ம போயிட்டோம்னா அவனுக்கு துக்கம்தான் ஏற்படும். ஐயோ நம்ம விட்டுட்டோம். அவனுக்கு எதனால துக்கம்னா அது அவனுடைய குணம், தன் குழந்தையை இழந்து விட்டோம் அப்படின்ற குணம். சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு விடுவான், அது அவனுடைய குணம். எப்படி இருக்கு இந்த குணம் அப்படின்னா, நாம அவனை போய் சாப்பிடணும்னு நினைச்சுட்டு நம்ம வந்து அவன் சாப்பிடணும்னா அவனை அனுபவிக்கணும்னுட்டு நம்ம அவனிடத்தில் போய் நின்னோம்னா நமக்கு முன்னாடி விழுந்தடிச்சுட்டு வந்தா அவன் நம்மளை கட்டி பிடிச்சு ஆலிங்கனம் பண்ணி அப்படி உச்சி முகர்ந்து நம்மளை நம்ம வந்த சந்தோஷத்தை அனவ அவன் அவ அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். அவன் முக உல்லாசம் அடைகிறது. பள்ளி கிடத்தியோ சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திரு திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழ் திகழ் கிடந்தாய் கண்டேன் எம்மானே காவேரி கரை குடந்தையுள் கிடந்த மாலு மல்லையே. எப்படி கிடக்கிறான் என்றால் அந்த முத்தின நெற்கதிர்களா நெற்க நெல்லினால் தலை சாயப்பட்ட அந்த கதிர்கள் நன்றாக குளிர்ச்சியாய் கவரி வீசிக் கொண்டிருக்கின்றது. அங்கே காவேரிக்கு நடுவே இவன் கிடந்தையுள் காவேரி கரை காவேரி கரையிலே கிடந்தை என்னும் குடந்தை என்னும் திவ்ய தேசத்திலே கண் வளர்ந்து கொண்டிருக்கின்றான். நன்னாள் பிரியாவடிமை எனக்கு என் என்னை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே என்னை அடிமை கொண்ட நன்னாள் என்று என்னைக்கு பெருமாள் என்னை அடிமை என்று ஏற்றுக்கொண்டானோ நன்னாளால் அந் அன்னைக்கு நல்ல நாள். என்னைக்கு நமக்கு சமாசனம் ஆச்சோ அன்னைக்குதான் நம்ம பிறந்தோம்னு சொல்றோம் இல்லையா? அது போல என்னைக்கு பெருமாள் என்னை ஏற்றுக்கொண்டிருந்திருக்கானோ அன்னைக்கு அது நல்லா நன்னாள். கள்ளம் தவிர்த்து, கள்ளம் என்றால் யோக நித்ரை, அடியார்களை அடிமை கொள்ள வேண்டும் என்று சிந்தனையை தவிர்த்து கலந்து அடியார்களோடு கலந்து கள்ளத்தனமாக யோக நித்திரை செய்து கொண்டிருக்கின்றான். அதாவது தூங்குவது போல பாசாங்கு பண்ணி கொண்டிருக்கின்றான். எதுக்காக தூங்குவது போல் பாசாங்கு பண்ணி கொண்டிருக்கிறான்? அடியார்களை தன் அகத்தே வைத்துக் கொள்வதற்காக அவன் பாசாங்கு பண்ணி கொண்டிருக்கிறான். அப்படி இல்லாமல் அடியார்களோடு கலந்து நீராடாதே வெள்ளி எழுந்து என்கையாலே சுக்கிரனுக்கு பிரத்யக்ஷமான தா தலா தலமாதலால் திருவெள்ளியங்குடி என்று கூட சொல்லலாம். நீராடாதே என்பதால் வெள்ளி எழுந்து வியாழன் விரங்குற்று என்று வெள்ளி எழுந்து அப்படின்னுட்டு சுக்கிரக்ஷேத்திரம் என்பதனால் அது திருவெள்ளியங்குடி என்று கூட சொல்லலாம். பாவை நன்னாள், நல்ல பாவை என்றால் விலட்சணமான ஸ்ரீ வைஷ்ணவர்களே. புல்லும் சிலம்பின வடிவுடை அன்னம் பேடையோடு சேரும் வயல் திருவெள்ளியங்குடு என்று அந்த திருவெள்ளியங்குடிக்கும் அது அதுக்கும் இந்த புல்லும் சிலம்பினகாள் பாசுரம் இருக்கலாம். அல்லயம் பொழில்வாய் இருந்து வாய்க்குழல்கள் அரியவுன் வைய வையழைப்பு என்று திருவெள்ளியங்குடிக்கு கூட இந்த பாசுரத்தையும் திருக்குடந்தைக்கும் திருவிழ திரு திருவெள்ளியங்குடிக்கும் இந்த பாசுரத்தை மங்களாசாசனம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடியே சரணம்.